அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Safa's recipes. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பனானாவை வச்சு ஒரு சிம்பிளான ரெசிபி தான் பண்ணி காட்ட போகிறோம். இது கிட்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிக்கும். இது வந்து ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. வாங்க இதை எப்படி செய்து பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா மஞ்சள் பழத்தில் கூட பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க குட்டி குட்டியாக. இப்போது இது கூடவே வந்து நம்ம இப்போது ரெண்டு முட்டை ஆட் பண்ண போகிறோம். இப்போது பனானாவையும் எக்கையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதை வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது இந்த மாதிரி தான் இருக்கணும் டெக்ஸ்டர் வந்து. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கப் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இனிப்பு வேணும்னா நீங்கள் இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே அரை கிளாஸ் பால், காய்ச்சின பால், அரை ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து கேரமலைஸ் பண்ண சுகரை வந்து கேரமலைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் சுகரை நான் வந்து சேர்த்துட்டு இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும் டெக்ஸ்டர் வந்து. இதை வந்து ஒரு ட்ரேயில் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச அந்த பனானா மிக்சரை நம்ம இதில் சேர்த்துக்கிட்டு இதை வந்து twenty to twenty five minutes நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பரான புட்லிங் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்றது. எந்த ஒரு கஷ்டமான சமையலாக இருந்தாலும் இஷ்டப்பட்டு செஞ்சு பாருங்கள், ருசி சூப்பராக இருக்கும். இதை நான் இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்றது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.